என்னோட சேனல்ல பாட்டத்தை பத்தி சொல்லுவேன் தினமும் வித்தியாசமா ஒரு பாடல் பாட போறா பண்ண இறைவனுக்கு பாடல் ஆரம்பிக்கலாமா இறைவனிடம் கையே அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை கேட்டு பாருங்கள் அவன் பக்கிசத்தை மூடுவதில்லை இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் கருணை உள்ளவன் இன்னல் பட்டியலும் குரலை கேட்கின்றவன் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன் இறைவனிடம் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்லல் துன்பம் துயரங்களை கில்லி எறுபவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் கையேதுங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடு மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் வந்து மகிழ்பவன் தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை நன்றி எப்படி நல்லா பண்ணுனா